ஹாய் செல்லக்குட்டிங்களா, இன்னைக்கு நாம நீத்தார் பெருமையுடைய ஏழாவது பாடலை பார்க்க போறோம். ஓகே தானே? சுவை ஒளி ஊறு ஓசை நாற்றம் என்று ஐந்தின் வகை தெரிவான் கூட்டே உலகு. சுவை ஒளி ஊறுன்னா சுவை வாய், வாயில தானே சுவையெல்லாம் தெரிஞ்சுப்போம். ஒளி கண்ணால பார்க்குறோம், ஊறு ஓசை காதால கேட்குறோம், நாற்றம் நாற்றம்னா வாசனை, மூக்கால நுகர்றோம். துர்நாற்றம்னா கெட்ட வாசனை, நாற்றம்னா வாசனை, நல் நாற்றம்னா நல்ல வாசனை. ஓகே, இந்த ஐந்து பொறிகள் கண் காது மூக்கு வாய் மெய், இந்த ஐந்தின் வகை தெரிவான் கூட்டே உலகுன்னா இந்த ஐந்து விஷயங்களையும் இந்த ஐந்து பொறிகளால உணர்ந்தாலும் அதுல நல்லது எது கெட்டது எதுன்ற விவரம் தெரிஞ்சவர். விவரம் தெரியாம இருந்தா தப்பான விஷயத்தையும் செய்துவோம். ஆனா நமது முன்னோர்கள் எப்படிப்பட்டவர்கள்னா இதுல எது நல்லது எது கெட்டதுன்ற புரிதல் உள்ளவர்கள். அன்னப்பறவை இருக்கு இல்லையா, அது கிட்ட எடுத்துன்னு போய் பாலையும் தண்ணியையும் கலந்து வச்சா அது பாலை மட்டும் சாப்பிட்டுட்டு தண்ணியை விட்டுருமா. ஏன்னா அதனால மட்டும்தான் முடியும், எல்லாத்தாலையும் முடியாது. எல்லா உயிரினங்களாலையும் அப்படி வகை பிரிக்க முடியாது. அந்த அன்னப்பறவையால மட்டும்தான் பாலையும் தண்ணியையும் பிரிச்சு சாப்பிட முடியும்னு சொல்லுவாங்க. அப்படி உயர்ந்த நமது முன்னோர்கள் பெரியவர்கள்
ஐந்து புலன்களுடைய நிலையை புரிஞ்சுக்கிட்டு அதனுடைய அதற்கு அதில் நன்மை கொடுக்கக்கூடியது தீமை செய்யக்கூடியது எதுன்றதை புரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு ஆத்ம பலம் வேணும். அந்த ஆத்ம பலம் கொண்டவர்கள் தான் எளிமையாக ஐம்புலன்கள்கிட்ட சிக்கிடாம, அதாவது மனசை தவற விடாம, மனம் கெட்டுடாம, மனோபலத்தோட, ஆத்ம பலம் உள்ளவங்களால மனோபலத்தோட இருக்க முடியும். அந்த மாதிரி ஆத்ம பலத்தோடு இருக்கிறவங்கக்கிட்ட இந்த உலகமே அடங்கிடும், வசப்படும் அப்படின்னு சொல்றாங்க. யாரு? நம்ம திருவள்ளுவர் தாத்தா. சரியா?